இன்றைக்கு சிறப்பு பேச்சாளர்கள் வருகை தந்திருக்கின்ற அருமை தம்பி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற பல்வேறு நிலையில் இருக்கின்ற இயக்கத்துடைய தோழர்களுக்கும் நம்முடைய நகராட்சியினுடைய ஆணையர் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற அனைத்து அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வு குறிப்பாக நிகழ்ச்சியின் தொடக்கமாக ஒரு ஆறு பெண் குழந்தைகள் மிக அழகாக அந்த பரதம் ஆடியதற்கு முதலினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதனைத் தொடர்ந்து ஒரு ப்ரமோஷன் வீடியோ நம்முடைய நாகையை பற்றி அதனுடைய பெருமைக்குரிய ஒரு ப்ரமோஷன் வீடியோ நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைடைய சீரிய முயற்சியால் மிக அழகாக சொல்ல வேண்டிய கருத்தை ரொம்ப அழகாக சொல்லுகின்ற அளவிற்கான அந்த காணொலியை பார்த்தோம் அதற்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் அவருக்கு உறுதுணையாக அந்த மீடியா டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகிறேன் நாகப்பட்டினத்துடைய வரலாற்றை பறைசாற்றுகின்ற விதமாக எழுதப்பட்டிருக்கின்ற பல ஆளுமைகளுடைய தொகுப்பு கட்டுரையை இங்கே புத்தகமாக வெளியீடு செய்ய இருக்கின்ற அந்த நிகழ்வு அதை வெளியீடு செய்த அதற்கு காரணமாக இருந்த அனைத்து ஆளுமைகளுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்கலாம் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடங்கியதிலிருந்து இங்கே நம்முடைய அண்ணன் கௌதமன் சொன்னது போல மிக விரைவாக இந்த நிகழ்வை முடித்துவிட்டு அடுத்ததாக நான் காரைக்குடி செல்லுகின்ற அந்த சூழ்நிலை இருந்தது என்று சொன்னாலும் உள்ளே நுழைந்தது ஒவ்வொரு இடமாக நாங்கள் சென்று பார்க்கும்போது அது எங்களையே மறந்து அங்கே இருக்கின்றவர்கள் அவர்கள் சொல்லுகின்ற அந்த விளக்கம் அதையெல்லாம் பார்க்கும்போது உள்ளபடி அவ்வளவு பெருமையாக ஒவ்வொரு புத்தகத்தில் இருக்கிற ஸ்டால் கிட்ட நூற்றி ஐந்து ஸ்டால்கள் இருக்கின்றது அதே போன்று வரக்கூடிய ஒரு குடும்பம் குடும்பமாக வரும்போது அந்த சிறு குழந்தைகளுக்கு ஒரு பொழுதுபோக்குக்கான ஒரு சில இடங்கள் பொழுதுபோக்குக்கான சில இடங்கள் என்கின்ற அதே வேளையில் அந்த பிள்ளைகள் பொழுதுபோக்காக படிக்கக்கூடிய அளவுக்கு சிறிய சிறிய புத்தகங்கள் இங்கே இருக்கின்ற நம்முடைய மரபு சார்ந்திருக்கின்ற பயில் வகைகள் இங்கே இருக்கின்ற நெல் வகைகள் சார்ந்து இசை கருவிகள் சார்ந்து என்று பலவிதத்தில் அதை குறிப்பாக காவல்துறை சார்ந்திருக்கின்ற நம்முடைய நண்பர்களெலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்காட்சியாக கை துப்பாக்கியிலிருந்து மிகப்பெரிய ஒரு இயந்திர துப்பாக்கி வரைக்கும் இருக்கின்ற அந்த கண்காட்சி ஆக எல்லா விதத்திலும் எல்லா தரப்பு மக்களும் பயன்படுத்துகின்ற அளவிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தக திருவிழாவாக இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடு அவருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்று சொல்லும் பொழுது மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற அவங்க ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒரு சாதாரண விஷயம் ஒரு டீம் ஒர்க் இல்லை என்று சொன்னால் இவ்வளோ ஈஸியால் அப்படிலாம் பண்ணிட முடியாது அந்த டீம் ஒர்க்குக்கு காரணமாக இருக்கிறேன் நான் அடிக்கடி சொல்ல மோவர் பி த நை என்று சொல்லும் பார்த்தீங்களா இது நான் என்று சொல்வதை விட நாங்கள் என்கின்ற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய குழுவோடு சேர்ந்து ஒரு வெற்றிகரமான அந்த நிகழ்வை அவர் இங்கே செய்திருக்கின்றார் நாகப்பட்டினம் மாவட்டம் என்று வரும் பொழுது கற்பித்தவர் பயிலும் நாகை கற்பித்தவர் பயில் நாகை என்று நாவுக்கரசர் சொல்வார் பார்த்தீங்கன்னா அப்படி அன்றையிலிருந்தே அறிவாளிகள் அதிகம் நிறைந்த ஒரு மாவட்டமாக இந்த மாவட்டம் இருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு ஒரு பதாகை பார்க்குறீங்களே நாகை வாசிக்கிறது நாகை வாசிக்கிறது என்று இன்றைக்கு தமிழன் தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் வாசிப்பதற்கு சுவாசிப்பதற்கு காரணமாக இருந்த எங்களுடைய முத்தமிழிய கலைஞர் சுவாசத்தை தந்த ஒரு மாவட்டம் இந்த மாவட்டம் ஆக அந்த மாவட்டத்தில் இன்றைக்கு கலந்து கொள்கிறேன் என்று சொல்லும்போது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னது போல இதுவரைக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கலந்து கொண்டு இன்றைக்கு நானும் ஒரு எழுத்தாளர் இந்த முறையிலே கலந்து கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை எனக்கு இந்த நாகை வழங்கி இருக்கின்றது என்னுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்னுடைய அரசியல் ஆசானுக்கு என்னுடைய நன்றிகள் இவர்களை தந்திருக்க நீங்கள் இதில் இருக்கின்ற இந்த பதினோரு நாட்கள் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வுகளை ஏறத்தான் நான் சொன்னதே நூற்றி ஐந்து ஸ்டால்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மிகப்பெரிய சிறந்த பேச்சாளர் ஐயா எழுத்தாளர் இமயம் இருந்து அது சுகிதா ராணி இருந்தாலும் சரி அல்லது பேராசிரியர் ஞான சம்பந்தமாக இருந்தாலும் பவா செல்லத்துறையாக இருந்தால் இப்படி ஒவ்வொருவரும் கவிஞர் யுகபாரதியிலிருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சிறந்த பேச்சை தர இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றது அதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் கலந்து கொண்டு நீங்கள் பயன்படுகின்ற வகையில் இதை உருவாக்கி தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இது சொல்கிறதுக்கு காரணம் இன்றைக்கு பொழுதுபோக்காக எதை வேண்டாம் செய்ய வேண்டும் எனக்கு டெக்னாலஜி எவ்வளவோ வந்துருச்சு வரமாகவும் இருக்கின்றது சில நேரத்தில் நமக்கு சாபமாகவும் இருக்கின்றது ஆனால் அந்த அறிவு என்று வரும் பொழுது ஒரு வைரஸ் சுரங்கத்தில் பணியாற்றுகின்ற ஒரு தொழிலாளன் அந்த வைரஸ் சுரங்கத்தை தோண்டும் பொழுது அவனுக்கு வைரம் கிடைத்தவர்கள் என்று சொன்னால் அது நிறுத்த மாட்டான் மீண்டும் தோன்றுவான் தோண்டி தோண்டி இன்னும் எவ்வளோ வைரம் எடுக்க முடியும் எடுப்பான் என்பது போல படித்தேன் அறிவு வந்துருச்சு என்று யாரும் சொல்லிட மாட்டாங்க நாலு புத்தகத்தை அறிஞன் அறிஞனாயிட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க நாளொரு மேனையும் பொழுது ஒண்ணும் படிச்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நாங்க அது போன்ற அந்த வைரஸ் தொடக்கத்தில் பணியாற்றுகின்ற ஒரு தொழிலாளி கூட நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும் படிக்க படிக்க அறிவு சார்ந்து இது சார்ந்து நான் படிச்சு இது சார்ந்து இன்னும் நான் தெரிஞ்சு வேண்டும் என்ற ஆசைப்பட வேண்ட ஒரு மாணவர்களாக நாம் இருந்துட வேண்டும் வாழ்வியல் சிந்தனைகள் என்கின்ற புத்தகத்தில் நம்முடைய திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் ஐயா எழுதும் பொழுது அமெரிக்கா நாட்டை சார்ந்திருக்கின்ற எம்லி டிக்சன் என்கின்ற ஒரு கவிஞருடைய வரிகளை சொல்வார்

அந்த புத்தக திருவிழாவில் கலந்து கொண்டு நீங்களும் பயன்படுகின்ற அளவில் பேசி வச்சு நான் மட்டும் வந்தேன் இல்லாம குடும்பம் குடும்பமாக வாருங்கள் இந்த புத்தக ஸ்டால் நூத்தி ஐந்து சொன்னால் எல்லா விதமான மக்களும் சின்ன குழந்தைங்க வயதான வரைக்கும் தேவைப்படுகின்ற அத்தனை விதமான புத்தகமும் இருக்கின்றது அந்த ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த முயற்சி தான் புத்தமிஞர் கலைஞருடைய பெயரிலே நூற்றாண்டு உலகமாக இருந்தாலும் பெருந்தவர் காமராஜருடைய பெயரிலே இருக்கின்ற நூலகமாக இருந்தாலும் கோவை மாவட்டத்திலே அமையவிருக்கின்ற தந்தை பெரியாவுடைய பெயரில் இருக்கின்ற அந்த நூலகமாக இருந்தால் இன்னைக்கு எல்லாம் செய்வதற்கு காரணம் அந்த வாசிப்பு என்பது நம்முடைய சுவாசிப்புக்கு அது ஈக்குவலாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் ஆக அதை உணர்ந்த கூட்டமாக நாமும் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் திராவிட மாடல் அரசு திராவிட மாடல் அரசு என்று சொல்லமே எல்லாம் என்று ஒன்றுமல்ல திராவிட அரசு என்பது ஒட்டுமொத்த அறிவு சார்ந்த இனமாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு அரசு என்பதை நீங்கள் புரிந்தாலே போதும் என்பதற்காகத்தான் இந்த இது போன்ற பல்வேறு விதமான புத்தக திருவிழாக்களை நாம் தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஆக அந்த வகையில் இதை தொடர்ந்து இந்த பதினோரு நாட்களும் இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் நீங்கள் இதிலே பயன்பெற வேண்டும் என்கின்ற என்னுடைய ஆசையை நான் தெரிவித்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய ஆட்சித் ஆட்சித்தலைவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய துறை சார்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சகம் உடனடியுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்